இங்க பாருங்க, உங்க பிரச்சனைய உங்களோட வச்சுக்கோங்க. இன்னொரு தடவை பரமனை பத்தி நீங்க இப்படி பேசுற வேலை வச்சுக்கிட்டீங்கன்னா அவ்ளோதான் சொல்லிட்டேன்.
இளமதி, இளமதி, என்ன நீ இப்படி பேசிட்டு இருக்க? அந்த பரமனை சொன்னா உனக்கே கோவம் இப்படி பொத்துக்கிட்டு வருது?
நடந்த அத்தனையும் நான் என் கண்ணால பார்த்தேன். அதனாலதான் எனக்கு கோபம் வருது.
எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா? இளமதி, என்ன நடந்துச்சுன்னு நீ சொல்லுமா.
நர்மதா என் வண்டிய ஓட்டி பாக்குறேன்னு கேட்டா. ஆனா வண்டியில திடீர்னு பிரேக் பிடிக்காம போய் பயத்துல கத்த ஆரம்பிச்சுட்டா. அப்போ எனக்கு என்ன பண்றதுனே தெரியலப்பா. பின்னாடி கத்திக்கிட்டே ஓடுனேன். அந்த நேரத்துல தான் பரம வந்து நர்மதா பின்னாடி ஓடி என்னென்னமோ பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு அவளை காப்பாத்துனான். அவன் மட்டும் காப்பாத்தலனா நர்மதாவோட கதி என்ன ஆயிருக்கும்னே நினைச்சு கூட பார்க்க முடியல.
அப்பா.
ஐயோ, இவளை பார்த்தா உளறி கொட்டிடுவா போல இருக்கே.